கோவை கவுண்டர் மில் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் 50ஆவது ஆண்டு பொன் விழாவை முன்னிட்டு பல்நோக்கு அரங்கத்தை தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி திறந்து வைத்தார். கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி.ஏ. வாசுகி தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி மேலாண்மை குழுவின் தலைவர் பொறியாளர் ஆர். சோமசுந்தரம் வரவேற்புரையாற்றினார். இவ்விழாவில் தமிழக ஆளுநர் ஆர்.என். ரவி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று புதிய அரங்கத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், உலகத்தரம் வாய்ந்த ஒரு கல்வி நிறுவனமாக கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியை முனைவர் மா. ஆறுசாமி இளைய தலைமுறைக்காக உருவாக்கியுள்ளார் என்றும், கடந்த 50 ஆண்டுகளில் இந்த கல்லூரி தனக்கான ஓர் அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று குறிப்பிட்டார். பாரத பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை வகுத்துள்ளதாகவும், ஒரு காலத்தில் நம் நாட்டை உலக நாடுகள் அவ்வளவாக போற்றவில்லை என்றும், ஆனால் இன்று நிலைமை மாறியுள்ளது. பாரதத்தின் கடவு சீட்டை இன்று உலகமே மதிக்கிறது. மிக விரைவில் பாரதம் உலகின் மூன்றாவது தலைசிறந்த பொருளாதார நாடாக மாறவுள்ளது என்று குறிப்பிட்டார். விழாவின் நிறைவில் கல்லூரியின் பொருளாளர் மருத்துவர் ஓ.என். பரமசிவன் நன்றியுரை வழங்கினார்.